இன்னைக்கு நம்ம சைடில் போகிறதுக்காக டிங்கியில் போகிறோம். ஸ்பீட் போட்டில் ஏன் போக முடியாதுன்னா, இன்னைக்கு நமக்கு லோ டைட். ஸோ இன்னைக்கு டிங்கியில் தான் போய் ஆகணும். ஸ்பீட் போட்டோட டிராஃப்ட்டும் நம்ம டிங்கியோட டிராஃப்ட்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. டிராஃப்ட்டுங்கிறது நம்ம இப்போ ஸ்பீட் போர்டு கீழே இருக்கிற பாகம், அதாவது தண்ணியில் மிதக்க கீழே இருக்கிற பாகம் அதிகப்படியாக இருக்கும். ஆனால் டிங்கில் சின்னதாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்கலாம் எவ்வளோ ராக்குகள் நம்ம கண்ணில் தென்படுதுன்ட்டு. இந்த காரணத்தினால நம்ம பார்ஜ் ஷிப்பிங் கூட பண்ண முடியாது. நம்ம இப்போ தான் காங்கிரீட் போட்டு முடித்தோம். நம்ம மில்லரை லோடோ ஜெட்டியில் ட்ராப் பண்ணணும். ஸோ இப்போ இந்த நிலைமையில நம்மளால போக முடியாது. ஏன் போக முடியாதுன்னா, நம்ம பார்ஜை ஷிஃப்ட் பண்ணுறப்போ இந்த கற்கள் எல்லாமே நம்ம டிராஃப்டை டேமேஜ் பண்ணும். ஸோ நம்மளால இப்போ ஷிஃப்ட் பண்ண முடியாது. அதனால வேற வேற வேலைகள் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்டூனில் இருக்கிறதுனால ப்ராப்ளம் இல்லை. பண்டூனில் சின்ன சின்ன வேலைகள் பண்ணலாம். இப்போ நம்ம நங்கூரத்தை சேஞ்ச் பண்ணி ஹை டைடில் தான் ஷிஃப்ட் பண்ண முடியும். நம்ம முதல்ல லோ டைட்லேயும் நங்கூரத்தை சேஞ்ச் பண்ணுறோம். நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அந்த பொசிஷனில் தான் நம்ம கிரேனை யூஸ் பண்ணி நங்கூரத்தை பிளேஸ் பண்ணுவோம். நம்ம தொடர்ச்சியாக வீடியோக்களை டெய்லி போட்டுக்கிட்டு இருக்கோம். இதில் உங்களுக்கு இருக்கிற நிறை குறைவுகளை நீங்கள் தயவு செஞ்சு கமெண்டில் பதிவிடுங்க. அது கேட்டார் போல் இன்னும் நம்ம முன்னேற்றத்துக்குரிய வழிகளை பார்க்கலாம். மேலும் வீடியோக்களை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.